Hello friends, இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஒரு ரெசிபி, சம்மர் ரெசிபின்னே சொல்லலாம். இது அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த முதல்ல வந்து இந்த க்ரீமியாக இருக்கக்கூடியது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி க்ரீமியாக இருக்கிறதோட இந்த தாளிப்பு சேர்த்தி பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மோர் குழம்பு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வெயிலுக்கு வந்து மோர் குழம்பு ரொம்ப இதமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. காரக்குழம்பு இந்த மாதிரி எல்லாம் நம்ம சாப்பிட விரும்ப மாட்டாங்க. இந்த மோர் குழம்பு செஞ்சால் எல்லாருமே குழந்தைகள்லேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. மோர் குழம்பு வந்து சிம்பிளாக, குயிக்காக, ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் வெள்ளை பூசணி மோர் குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெள்ளை பூசணி வந்து இங்கே ஒரு த்ரீ ஃபிஃப்டி கிராம்ஸ் இருந்துச்சு. இது ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ அந்த விதை பகுதி மட்டும் நீக்கிட்டு நம்ம அந்த மேலே ஒரு லேயர் வந்து லைட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு தோல் வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம தேவையான சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஸ்கொயராக இந்த சைஸுக்கு நான் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து இன்னும் குட்டியாக வேணுனாலும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே செய்யணும். இப்போது கடாயில் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிட்டேன் நான். ஒரு அதாவது ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சக்கூடிய இந்த வெள்ளை பூசணியை நம்ம போட்டுக்கலாம். பூசணிக்காய் சேர்த்திட்டு அந்த காய்க்கு அளவாக நான் உப்பு சேர்த்திக்கிறேங்க. ரொம்ப உப்பு சேர்த்துனீங்கன்னா காயில் உப்பு பிடிச்சிரும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் போல் உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்தி ஒரு தடவை மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அது வந்து குயிக்காக வந்துடும் நம்மளுக்கு வந்து இந்த பூசணிக்காய் வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு கால் மூடி தேங்காய் போட்டிருக்கிறேன். இந்த பச்சை மிளகாய் காரம் ஒரு அளவுக்கு தான் இருக்குது. அதனால் நாலு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி குறைச்சிக்கோங்க அல்லது கூட்டி சேர்த்துக்கோங்க. சீரகம் அரை ஸ்பூனு, கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து, மல்லி இலைகளை ஒரு கைப்பிடி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையும் நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் வந்து இன்றைக்கி கடலைப்பருப்போ அல்லது வந்து அரிசி எதுவுமே சேர்த்து அரைக்கல, வெறும் தேங்காய் மசாலா தான். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயாச்சு. பூசணிக்காய் நல்லா சாஃப்டாக குக் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்லா வந்து தண்ணி நல்லா வற்றி வந்திருக்குது. இந்த தண்ணியோடு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். தண்ணி வடிக்க வேண்டியதில்லை. இப்போ தேங்காய் மசாலாவை நம்ம இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் தண்ணி விட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம்.
தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி வைக்கக்கூடாது, ஓப்பனில் தான் குக் ஆகணும். இப்போ கொதிச்சிட்ருக்கு. இப்போ மிக்சர் ஜாரில் திருப்பி நான் வந்து தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி தாராளமாக சேர்த்திட்டேன். இப்போது டோட்டலாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு கலந்து விட்டு பார்க்கலாம். பத்தலைன்னா சேர்த்திக்கலாம். இப்போது ஒரு கொதி வரணும், நல்லா கொதித்து வரணும். பாருங்கள், இந்த அளவிற்கு ந ஆறுனா வந்து திக்காகும். அதனால் நான் இந்த அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்திருக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு தண்ணி அளவு மட்டும் கரெக்டாக சேர்த்திக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பவுல் எடுத்துகிட்டு இங்கே கட்டி தயிர், நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கணும். அப்போ தான் மோர் குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போது தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை லிட்டருக்கு கொஞ்சம் குறைவான தயிர் வந்து எடுத்துருக்கிறேன். ஒரு விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். நல்லா க்ரீமியாக இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இல்லாட்டி கட்டி கட்டியாக தெரியும் அங்கங்கே. நல்லா க்ரீமியாக வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பீட் பண்ணியாச்சு. நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதோ. நல்லா இந்த கன்சிஸ்டன்சி, தயிருடைய கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ தயிர் வந்து ரெடி ஆயாச்சு. நம்ம ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தயிர் அதில் ஆட் பண்ணணும். இப்போ பார்க்கலாம், நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். அந்த பச்சை வாசனை, நம்ம தேங்காய் வந்து பச்சை மிளகாய் சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பச்சை வாசனை போன உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஆறுனதுக்கப்புறம் வேற ஒரு பவுலில் மாற்றி வச்சாச்சு. பாருங்கள், ரொம்ப ஆறக்கூடாது, ஓரளவுக்கு லைட்டாக சூடு இருக்கணும். ஓரளவுக்கு சூடு இருக்குது, ரொம்ப வந்து சூடு இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து நல்லா பீட் பண்ணி வச்சக்கூடிய இந்த தயிரை வந்து அதோட சேர்த்திக்கலாம். நல்லா தயிர் திக்காக இருந்துச்சு, நல்லா க்ரீமியாக இருக்குது பீட் பண்ணி வச்சதில். இப்போ நல்லா வந்து இதோட சேர்ந்து கலந்து விட்டுடலாம். இது வந்து ஆ இப்போ பார்த்தா தண்ணி மாதிரி இருக்குது உங்களுக்கு. ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாவே திக்காயிரும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்த ஸ்டெப்பாக வந்து தாளிப்பு. தாளிப்புக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் நான் சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாம். நல்லா பொரிய விட்டுடலாம். மிளகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரணும், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இதில் ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் மிஸ் பண்ணாமல் சேர்த்துங்க, நல்லாயிருக்கும். சேர்த்திட்டு ஒரு தடவை வந்து கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இதுக்கு வந்து தாளிப்பு தான் முக்கியம். தேங்காய் எண்ணெயில் அந்த மிளகு சீரகம் போட்டு தாளிப்பு போடும்போது தான் அந்த மோர் குழம்புடைய ஹைலைட்டே அங்கே தான் இருக்குது. இப்போ வந்து மோர் குழம்புல சேர்த்துடலாம் தாளிப்பை. சூப்பராக கம கம வாசனையோட வெள்ளை பூசணி மோர் குழம்பு ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி குயிக்காக ஈஸியான மசாலாவில் செஞ்சு பாருங்கள். சில பேர் வந்து பருப்பு, கடலைப்பருப்பு அல்லது துவரப்பருப்பு, பச்சரிசி இதெல்லாம் வந்து ஊற வச்சு அரைச்சி சேர்த்துறாங்க. நான் எதுவுமே சேர்த்தல, சிம்பிளாக நீங்கள் பண்ணலாம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.